ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? பாருங்க, சில பேரெல்லாம் கொஞ்சோண்டு வெள்ளை முடி வந்தாலே போய் போய் டெய்லி டை அடிப்பாங்களாட்டிருக்குதுங்க. டை அடிச்சியான்னு கேட்டால் கூட சண்டைக்கு வராங்கங்க, கோவப்படுறாங்க. யார் அந்த மனைவி தான் சொல்கிறேங்க. ஏங்க நம்மளுக்கே நரைச்சி போச்சு. பையன் பன்னெண்டாவது தான் படிக்கிறான். ஒரு பெரிய பையன் காலேஜ் போகிறான் மூணாவது வருஷம். நம்மளுக்கே முடி நரைச்சிருச்சு. அவங்க பேரனெல்லாம் எடுத்துட்டாங்க, முடி நரைக்காமல் இருக்குங்களா? ஆனாலும் வந்து அவங்க உன்னையுமே கருப்பு முடியினே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. கருப்பி தான் டை அடிக்கிறாளாம்மா, இந்த அம்மா அடிக்க மாட்டாங்க. டை அடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது சொல்லுங்கள்? நம்ம பசங்களாம் சின்ன சின்னதாக இருக்குது. இப்போவே பூரா முடி வெள்ளையாக இருந்தால் பசங்களாம் நம்மளாம் நம்மளை அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க. அதனால அடிக்கிறதா இருக்குதுங்க. அதையவே என்னால் மெயின்டைனும் பண்ண முடியலைங்க. முதலையெல்லாம் அடிக்கவே மாட்டேங்கிட்டேங்க. அப்புறம் இப்போ வீடியோலாம் போடுறதுனால பையனுங்கெல்லாம் சத்தம் போடுறாங்க. எங்கள் அக்காவும் சத்தம் போட்டாங்க, கொஞ்சம் டையாவது போடு அப்படின்னுங்க. அது போடுறேன், ஆனால் அது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வர மாட்டேங்குதுங்க. இதில் என்னங்க இருக்குது? நீ பாட்டின்னு தான் கூப்பிட்டாங்கன்னா தான் என்ன? நீ என்ன எங்கள் அக்காவை எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி குழந்த பிறந்தா அப்புறம் நான் பாட்டி தானே ஏனுங்க? ஓ அதனால என்ன விடுங்க. இல்லைங்க, கேரளாவில் நடந்துச்சுல்லங்க, அது எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா எல்லா வீடியோவில் லைவில் எல்லாம் பார்க்கும்போது கேரளா கேரளான்னாங்கன்னு போட்டு நான் அந்த வீடியோ போய் பார்த்தேங்க. உண்மையாக சொல்கிறேன், அநியாயமாக இவங்களோட ஃபேமஸ்க்காக வந்து ஒருத்தவங்க உயிரே போயிருச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவங்க இறக்கும்போது எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, இவ்வளோ கெட்ட பேராயிடுச்சேனுங்க. ஆனால் அவங்க இறந்து தான் நல்லவங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியணும்னு இருக்குதா நீ என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இது ரொம்ப கோலத்தனமானதுங்க. அந்த பிள்ளையவே கூப்பிட்டு வச்சு நான் நான் உன்னை என்ன பண்ணுனேன்னு அந்த பையன் கேள்வி கேட்டிருக்கோணுங்க. அவங்க அந்த அவங்க பேர் என்ன என்னமோ பேர் போட்டிருந்தாங்களே, தீபக்கா என்னமோ. அவங்க வந்து செத்து இருக்கக்கூடாதுங்க. எதுக்குங்க சாகணும்? தப்பே பண்ணல. அந்த பிள்ளையவே வச்சு மீடியா முன்னாடியே வச்சு அந்த பிள்ளைகிட்டயே வந்து நான் உன்னை என்ன பண்ணேன்னு அந்த பிள்ளைகிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்கலாமே தவிர இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. இதனால அந்த குழந்தை அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகளாம் இருக்கலாம். உங்கள் அப்பா அம்மா அவங்க எல்லாம் தான் பாதிக்கப்படுவாங்க. பொண்ணுங்களுக்குன்னு வந்து பாதுகாப்புக்காக நிறைய சட்டங்கள்லாம் க கவர்மெண்ட்டில் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதை வந்து தப்பான முறையில் வந்து பயன்படுத்தாதீங்க. உண்மையாக ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கும்போதும் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து அந்த அவங்க திரும்பியே பார்க்கவே இல்லைங்க. அந்த அந்த தீபக்குங்கிறவங்க வந்து இந்த பொண்ணு நிற்கிறத கூட அவங்க திரும்பிங்கோட பார்க்கல. அந்த வீடியோவை பார்த்தேங்க நான். எந்த பொண்ணுமே வந்து தனக்கு தன்னை வந்து ஒருத்தவங்க வந்து அத்துமீறி வந்து நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்கன்னா முதல்ல வந்து வீடியோ எடுத்து போடலாம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஆளுங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உண்மையாக நடந்திருந்து அந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து இது அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி முகமே ஒரு இவங்களா வர அந்த ப அவங்க வந்து பின்னாடியோடு இந்த பொண்ணுக்கு பின்னாடியோடு நிற்கல, இந்த பொண்ணுக்கு முன்னாடி தான் நின்றுட்டுருக்குறாங்க. இந்த பொண்ணை திரும்பிங்கோட அவங்க பார்க்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணாக தான் பக்கத்தில் இந்த பொண்ணு நினச்சிருந்தா கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்து நின்றுருக்கலாம். அதான் அவங்க கையில் ஏதோ பை வச்சுருப்பாங்களா, எனக்கு என்னமோ கவர் வச்சுருக்குறாங்கன்னு சொன்னாங்க. நானும் வீடியோவில் பார்த்தேன். இப்போ வந்து சீட்டில் உட்காந்துருந்தோம்னா நம்ம கால் கடியில் கொண்டு வந்து நம்ம ப கொண்டு போன பையை வச்சு நம்ம உட்காந்துக்குவோம். இப்போ நின்றுட்டு வரும்போது யாருமே வந்து அவங்க பையை வந்து கீழே வைக்க மாட்டாங்க. ஏன்னா பஸ்ஸு நம்ம நின்றுட்டுருக்குறோம், மிஸ்க்குன்னு சாஞ்சதுனால நம்மளால் குமிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு போட்டு கையில் தான் வச்சு நின்றுட்டுருப்பாங்க. ரொம்ப தூரம் போகிறவங்களா இருந்தால் மேலே வச்சுருவாங்க, பக்கத்தில் தான் இறங்கி போவாங்களாட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து அந்த கையில் கவர் வச்சுருக்கும்போது கையை யாருமே இப்படி தான் வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணாக தான் பக்கத்தில் போய் போய் நிற்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. மற்றவங்க பார்த்ததுமே அப்படி என்ன மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் ஒன்றுமே தப்பே பண்ணாமல் அநியாயமாக ஒரு உயிர் போயிடுச்சேன்னு தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் வந்து ஒரு ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளையெல்லாம் பண்ணாதீங்க. யாராக இருந்தாலுமே சொல்கிறேன். நம்ம நம்ம நல்ல முறையில் வீடியோ போடுவோம், நல்ல முறையாக நம்ம இது இருந்தால் செயல் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை, ஒரு தப்பே பண்ணாத ஒரு ஆள் மேலே பழியை போட்டு அவங்கள உயிரை எடுத்து, இப்போ இந்த பொண்ணு வாழ்க்கை வீணாக போயிடுச்சுனால நான் சொல்ல மாட்டேன். இது தெரிஞ்சே பண்ணினதுக்கெல்லாம் வந்து நம்ம பரிதாபமெல்லாம் பட முடியாதுங்க. இந்த பொண்ணு பண்ணதுக்கு பத்து வருஷம் கழித்து இந்த பொண்ணு வெளியில் வந்துடும். ஆனால் அவங்க குடும்ப நிலமை என்ன ஆகுங்க? போன உயிர் திரும்பி வருமா சொல்லுங்கள்? அது வந்து அந்த பொண்ணு வந்து அப்படி லேசாக சிரிக்குதுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன இப்படி ஒருத்தவங்க மேலே பழிய போடுறோம் என்கிற ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் செ அவங்க இறந்த பிற்பாடும் கூட அந்த பொண்ணு மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி தான் பேசியிருக்குதுன்னாங்க. அந்த சொல்கிறது தான் நம்ம கேட்க முடியும். ஏன்னா அவங்க மலையாளத்தில் பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு இருக்கிற ஒரு சட்டத்தை வந்து தவறான முறையில் பயன்படுத்தாதீங்க. அது உண்மையாக கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு கூட அந்த சட்டம் கடைசியில் இல்லாத போயிடும். தயவு செஞ்சு இந்த நாங்களும் தான் பஸ்ஸுலையெல்லாம் போயிருக்கிறோம். ஒரு கூட்ட நெரிசலில் கொஞ்சம் இப்படி இடிக்கிறாங்க. அது வந்து வேணும்னு பண்ணுறதுக்குமே தெரியாமல் அந்த கூட்ட நெரிசல் இடிக்கிறதுக்கும் ஒரு பொண்ணுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்களும் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இவங்க அந்த மாதிரி பண்ணலைங்க. என்னங்க பண்ணாமலே அந்த பையன் அவங்க உயிரை விட்டுட்டாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ எல்லா பொண்ணுங்களுக்குமே சொல்கிறேங்க, உண்மை எதுவோ உங்களுக்கு உண்மையாக தப்பு நடந்திருந்ததா அங்கேயே எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு கேளுங்க. இந்த மாதிரி மீடியாவில் வந்து உங்கள் நீங்கள் ஃபேமஸ் ஆகும்னு ஒரு உயிரோடு விளையாடாதீங்க. நான் முழுக்க முழுக்க சொல்கிறது இந்த பொண்ணு மேலே தாங்க தப்பு. ஒரு பொண்ணுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாலும் ஒரு நியாயங்கிறது சொல்ல முடியாது. அவங்க மேலே இருக்கிற தப்பையும் நம்ம சொல்லுவோம். ஆனால் நிறையா பொண்ணுங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து தப்பே இல்லாத, ஆனால் கண்டிப்பாக எல்லா மாநிலத்தில் இருக்கிற பஸ்ஸுலேயுமே சொல்கிறேன், கவர்மெண்ட் பஸ்ஸு தனியார் பஸ்ஸு எல்லாத்துலேயுமே கேமரா வைங்க. அப்போ தான் யார் மேலே தப்புங்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி இன்னொரு உயிர் போகாது. எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் கொஞ்சம் பஸ்ஸில் கேமரா வச்சுருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. ஏன் நான் டஜன் கொண்டு போய் கொடுக்க போவேன், அந்த பஸ்ஸில் கூட கேமராலாம் இருக்குது தெரியும் எனக்கு. கவர்மெண்ட் பஸ்ஸில் எல்லாம் இருக்குதா என்னன்னு தெரியலைங்க, நான் சரியாக கவனிச்சதில்லை. கண்டிப்பாக எல்லா பஸ்லேயுமே வந்து கேமரா வைங்க. அப்போ தான் வந்து இதுக்கு உடனேக்கு உடனே வந்து பார்த்து ஒரு தீர்ப்பு சொல்ல முடியும். இப்போ அவங்க எந்த தப்புமே பண்ணாமல் அவங்க உயிரை விட்டுட்டாங்க. அது ரொம்ப கோழைத்தனம் இறந்தது. எனக்கு இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க. ஏங்க எதுவாக இருந்தாலும் வந்து நின்று போராடணுங்க. எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி வாழ்ந்து வந்தால் தாங்க நம்ம நம்மளு நம்மளுக்கு மனுஷன்னு சொல்லி நம்மளுக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஏன் இப்படி கோழைத்தனமாக போய் சாகணும்? இப்போ உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு வந்துருச்சே, அதை நீங்கள் உயிரோடு இருந்து எல்லாத்துக்கும் நிரூபிச்சிருக்கலாமே. எதுக்கு இப்படி? ஆ யாராக இருந்தாலும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலையும் சாகணுங்கிற முடிவை மட்டும் தேடி போகாதீங்க. அது ரொம்ப கோழைத்தனம். இந்த உலகத்தில் எவ்வளவோ விஷயங்க இருக்குது, எவ்வளவோ கஷ்டத்தில் வாழ்கிற மக்களெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க கஷ்டத்தை சமாளித்து தான் வாழணும்னு வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதனால வந்து யாருமே இந்த மாதிரி தவறான ஒரு முடிவுக்கு போகாதீங்க. உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்கும்போது நீங்கள் அதை நின்று போராடி இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் இறந்ததுனால உங்கள் குடும்பம்தான் கஷ்டப்படுவாங்க. அப்பா அம்மா வந்து ரொம்பவுமே அவங்க உயிர் போக வரைக்குமே அவங்களுக்கு வேதனை தான். உங்கள் மனைவி இருந்தாலும் குழந்தைங்க இருந்தாலும் யோசிச்சிருக்கலாம் நீங்கள். இறந்தவங்களோட ஆன்மா சாந்தி அடையணுங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு தவறான வேலையிலையும் தான் தான் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக மற்றவங்க உயிரோட விளையாடாதீங்க. அதே மாதிரி தன்னோட உயிரையும் பணைய வச்சு எங்கெங்கேயோ நின்று ரீல்ஸ் எடுக்கிறாங்க மலை உச்சியில். அதெல்லாம் நம்ம பார்க்குறோமில்லங்க. தண்ணிக்கிட்ட நின்று எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தானது. உங்கள் உயிருக்கும் வந்து பாதுகாப்பு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும். உங்கள் உயிரையும் வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக ப உயிரை பறி கொடுக்குறவங்களும் நிறையா பேரை நான் பார்த்துருக்கிறேன். பசங்க காமிப்பாங்க. அந்த மாதிரி வந்து உங்கள் உயிரை பணைய வச்சு நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆகணுன்னு பண்ணாதீங்க. நார்மலாக நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் நீங்களாக இருந்து வீடியோ போடுங்க, ரீல்ஸ் போடுங்க. எதாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்மளும் நல்ல இடத்துக்கு வருவோம்னு நம்புங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க உயிரோடையும் விளையாடாதீங்க, உங்கள் உயிரோடையும் நீங்கள் விளையாண்டுக்காதீங்க. ஓகேங்க, பாய்ங்க. நான் பேசுனது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஆனால் சில பேர் என்னை திட்டுவாங்க, அந்த பொண்ணை தப்பு சொல்கிறேன்னு. ஆனால் அந்த பொண்ணு மேலே தாங்க தப்பு. ஓகேங்க, பாய்.